ஸ்ரீமத் பாகவதம் பாகம் இரண்டு. Parikshit Maharaja ஒரு நாள் காட்டில் வேட்டைக்குச் செல்ல விலங்குகளைத் தேடி வனத்தின் ஆழத்திற்குள் செல்லும்போது தீவிரமான தாகத்தால் தளர்ச்சியடைந்த அவர் ஒரு ஆசிரமத்தைக் கண்டார். சிறு நிம்மதியுடன் ஆசிரமத்தை அணுகினார். சமீகர் என்னும் முனிவர் அப்போதுதான் தவம் செய்யத் தொடங்கினார். பர்ஷித் முனிவரிடம் தண்ணீர் கேட்க முனிவரின் காதில் அவரது வார்த்தைகள் விழவில்லை. மன்னின் பொறுமை சற்றே தளர்ந்தது. கோபத்தின் ஒரு கணத்தில் அருகே கிடந்த ஒரு செத்த பாம்பை முனிவரின் கழுத்தில் போட்டுவிட்டு திரும்பி சென்றார். சமிகர் மகன் சிருங்கி ஆற்றங்கரையில் தவநிலையில் இருந்தான். ஆசிரமத்தில் வசிக்கும் சிறுவன் சிருங்கி காதில் அவரது தந்தைக்கு நடந்ததை கூற மிகுந்த கோபமுற்ற சிருங்கி, தர்மத்தை காக்க வேண்டிய அரசன் இப்படி நடந்து கொள்ளலாமா? என் தந்தையை அவமதித்த அரசனை இன்றிலிருந்து ஏழாவது நாள் தட்சகன் தீண்டட்டும் என்று சாபமிடுகிறான். சாபம் வானத்தில் பாம்பு வடிவமாக ஒளிர்ந்தது. சிருங்கி அழுதபடியே தன் தந்தையை காண ஓடி வருகிறான். சமீகர் அப்போதுதான் கண்விழிக்கிறார். தன் கழுத்தில் இறந்த பாம்பு கிடப்பதை பார்க்கிறார். சிருங்கி அழுதபடியே தன் தந்தையிடம் நடந்ததை கூறி தன் சாப விபரத்தை கூறுகிறான். சமீகர் மிகுந்த வருத்தமடைகிறார். சிறுவனே, பெரிய பாவம் செய்துவிட்டாயே, சிறிய குற்றத்திற்கு இத்தனை பெரிய தண்டனையா? கலி புருஷனுக்கு இடம் கொடுக்காத பரிஷித் மகாராஜாவையா சபித்தாய்? அவரை பற்றி தெரிந்து கொள் என்று பரிஷித் பற்றி கூறுகிறார். குருசேத்திர யுத்தம் முடிந்திருந்தாலும் தந்தை துரோணரின் மரணத்திற்கும் நண்பன் துரியோதனனின் மரணத்திற்கும் பழிவாங்க வேண்டும், பாண்டவரின் மரபை அழிக்க வேண்டும் என்ற கொடூர எண்ணம் கொண்டிருந்தான் அஸ்வத்தாமன். உப பாண்டவர்களை அழித்த பின்பு பாண்டவர்கள் மீது பிரம்மாஸ்திரத்தை ஏவுகிறான். அர்ஜுனனும் பதிலுக்கு ஏவுகிறான். கண்ணன் இருவரையும் பிரம்மாஸ்திரத்தை திரும்ப வாங்க சொல்கிறார். அஸ்வத்தாமன் திசையை மாற்றுகிறான் உத்திரையின் கருவிற்கு. உத்திரை என் குழந்தையை காப்பாற்றுங்கள் என்று கண்ணனை நோக்கி ஓடி வருகிறாள். கோவிந்தா, வாசுதேவா, என் குழந்தை பாண்டவர்களின் கடைசி நம்பிக்கை, காப்பாற்றுங்கள் என்றாள். கிருஷ்ணர் முகத்தில் சாந்தம். ஒரு கணத்தில் கிருஷ்ணன் தெய்வீக ஒளியாக உத்திரையின் கருவிற்குள் நுழைகிறார். குழந்தையை பிரம்மாஸ்திரம் தாக்கும் முன் சக்கராயுதத்தால் குழந்தையை காக்கிறார். சில நாட்களுக்கு எல்லாம் சுபயோகம் கூடிய வேளையில் உத்திரை ஆண் குழந்தைக்கு தாயானாள். குழந்தைக்கு கர்ப்பத்தில் விஷ்ணுவால் காப்பாற்றப்பட்டதால் விஷ்ணு ராதன் என்ற பெயர் வைக்கின்றனர். கிருஷ்ணர் குழந்தையை ஆசீர்வாதம் செய்கிறார். அஸ்வத்தாமன் நெற்றியில் ஜொலிக்கும் ஸ்கந்தக மணி அரிய சக்தியின் அடையாளம். அதே நேரத்தில் அவனது அகம்பாவத்தின் வேரும் கிருஷ்ணர் அவன் முன் வந்து நின்றார். அவன் நெற்றியில் உள்ள சக்தியை அழிக்க வேண்டிய தருணம் வந்தது. தெய்வீக ஒளிக்கதிரைப் போல் கிருஷ்ணர் மணியை அறுத்தெடுத்தார்.
பிறப்பிற்கு முன்பே கிருஷ்ணனின் அருள் பெற்ற பரிஷீத்தை பற்றி அறிந்த சிருங்கி மிகவும் வருந்துகிறான். அதே நேரத்தில் கோபம் தணிந்த பரிஷீத் தன் செயலை நினைத்து மனம் கலங்குகிறார். முனிவரை அவமதித்தது தகாத செயல் என மனம் நொந்தார். சிருங்கி அரண்மனை சென்று பரிஷீத்திடம் சாபத்தை பற்றி கூறி காத்துக்கொள்ள வேண்டுகிறான். அதைக் கேட்டதும் பரிஷீத் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. புன்னகை. பர்ஷித் அரண்மனை விழா கோலம் பூண்டது. தனது மகன் ஜனமேஜயனுக்கு முடிசூட்டி நாட்டின் அரசனாக்கிவிட்டு தவ வாழ்க்கை நோக்கி செல்கிறார். Parikshit மகாராஜா சாதாரண யோகியின் நடை போல அரண்மனையின் வாசலிலிருந்து புறப்பட்டார். அவரது வழியில் மக்கள் அனைவரும் வணங்கினர். பெண்கள் அனைவரும் அழுதனர். அனைவரும் மனதில் ஒரு வலியுடன் அரசனை மட்டுமல்ல, தர்மத்தின் உருவத்தையே பயணத்திற்கு அனுப்பினார். அவர் நடந்தார் சாதாரண பாதையில். கங்கை கரையில் பரிஷீத் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். அவரைச் சுற்றி முனிவர்கள் அமர்ந்திருக்கின்றனர். சுகப்பிரம்மர் வருகை புரிகிறார். அனைவரும் ஆச்சரியத்துடன் மரியாதை செய்கின்றனர். சுகப்பிரம்மர் பரீஷீத்துக்கு பகவானின் லீலைகளை சொல்லத் தொடங்குகிறார். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நன்றி.